தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது புதன்கிழமைக்கு இரவு ஏழரை மணி அளவில் இந்த ஒரு ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே நம்ம கடந்த ஒரு வீடியோ பதிவு ஒரு மூணு நாட்களுக்கு முன்னாடி போ பதிவு பண்ணியிருந்தோம். அதிலே சொல்லியிருந்தோம் வெப்பநிலை உயரப்போகிறது அப்படின்னு. ரெண்டு மூணு நாட்களாகவே வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் நாற்பது டிகிரி நாற்பத்தோரு டிகிரி வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்குது. இந்த மதுரை பகுதியில் மதுரை விமான நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டு நாட்களாகவே இன்றைக்கும் சரி நேற்றும் சரி நாற்பத்தோரு டிகிரி வரைக்கும் வெப்பநிலை பதிவாகிட்டு இருக்குது. நம்ம சென்னையில் முதற்கொண்டு மீனம்பாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாற்பது டிகிரி பதிவாகியிருக்கு. அதே போல் வேலூர், கடலூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் இதனை ஒட்டியிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் சேலம் உட்பட பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ், அதாவது நூறு நூற்றஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்குது பல்வேறு இடங்களில். இந்த நிலையில் இந்த நிலை எப்போ எப்போது வரைக்கும் தொடரும்? தமிழ்நாட்டில் மழை ஆங்காங்கே பெஞ்சிட்டு இருக்குது. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் நேற்று மழை பெய்தது. இன்றைக்கி இப்போது வேலூர் மாவட்டம், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் வருகின்ற நேரமும் மழை எதிர்பார்க்க போகிறோம். அதனால் வரக்கூடிய நாட்கள் மழை எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு முழுமையான தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் தமிழக வானிலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது ஜூன் மாதத்தில் பெருசாக மழை இல்லை. ஜூலை மாதத்தில் இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எங்கேயுமே மழை இல்லை. ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நே நேற்று பெஞ்ச இடங்களில், அதாவது அடுத்து வருகின்ற ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு இதே நிலை தான் தொடரப்போகிறது. நாளைக்கு ஒரு சில இடங்களில் மழையோட தீவிரம் ஒரு சில இடங்களில் அதிகரிக்கலாம். அதாவது நேற்று வரைக்கும் ஒரு பத்து இடங்களில் மழை பெஞ்சுதுன்னா நாளை பத்தாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் அல்லது பதினான்காம் தேதி வரைக்கும் ஒரு பதினஞ்சு இடங்கள், இருபத்தஞ்சு இடங்கள் இப்படின்னு ஒரு மழையோட அளவு நேற்றைய காட்டிலும் இன்றைய காட்டிலும் சற்று ஒரு சில இடங்கள் அதிகமாக இருக்கக்கூடும். இதுவும் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வடக்கு மாவட்டங்களை பொறுத்து தான் இருக்க போகிறது. இந்த பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே தான் நம்ம மழையை எதிர்பார்க்க பார்க்குறோம். இது நம்ம கடந்த ஒரு ஒரு வாரமாகவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பதினஞ்சாம் தேதியிலேருந்து மழையோட தீவிரம் தமிழ்நாட்டில் அதிகரிக்கும்னு. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் தமிழ்நாட்டில் வெப்பநிலை அதிகமாக தான் இருக்கக்கூடும். அதாவது குறிப்பாக இந்த மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை உட்பட பல்வேறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் வெப்பநிலை இயல்பை விட கூடுதலாக பதிவாகிற வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி அல்லது இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு பரவலான மழை தமிழ்நாட்டில் நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த மே மாதத்தில் மழை பெஞ்சிருக்கும். அதாவது ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகி ஒரு ஒரு வாரம் நல்ல மழை பெஞ்சது, ஒரு மூணு நாட்கள் குறையாமல் நல்ல மழை பெஞ்சுது. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற பதினஞ்சாம் தேதியிலிருந்து நம்ம வந்து மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது இப்போதைக்கு எக்ஸாக்டாக இந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு எங்கே உருவாகுதுங்கிற அந்த பேஸ் லைனை பொறுத்து தான். அதாவது அந்த சென்டர் ஆஃப் பாயிண்ட், அந்த காற்று சுழற்சியுடைய மையப்பகுதி எந்த இடத்துல உருவாகுது, அந்த காற்று சுழற்சியுடைய ந நகர்வு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் மழை பெய்யக்கூடிய அளவுகள், மழை எங்கே அதிகமாக பெய்யுங்கிற ஒரு தகவல் வந்து நமக்கு தெரிய வரும். இந்த ஒரு மழை நம்ம இந்த காலகட்டங்களில் பெய்யறது முக்கியமான காரணம் காற்று சுழற்சி மற்றும் மற்றொன்று வந்து பார்க்கும்போது எம்ஜிஓ அலை, அதாவது மழை அலைகளை கொண்டு அந்த மழை மேகங்களை கொண்டு வரக்கூடிய அந்த க அலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய பெருங்கடலுக்கு அந்த ஒரு காலகட்டங்களில் பேஸ் லைன் த்ரீக்கு வரும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வடமேற்குலேருந்து வரக்கூடிய காற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் அதிகரித்து மாலை நேரங்கள், இரவு நேரங்களில் இடிமின்னலுடன் கூடிய மழை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு அனைத்து கணினி சார்ந்த கணிப்புகளும் உறுதியாகி உறுதியாகி இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் வருகின்ற நாட்கள் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மழை இருக்கும்னு. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருபதாம் தேதிக்கு மேலே, இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் தமிழ்நாட்டில் வெப்பநிலை அதிகரிக்கும். இந்த மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் தற்போது வெப்பநிலை அதிகரித்தாலும் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதியிலிருந்து பரவலாக மழை அங்கே எதிர்பார்க்கும் போது வெப்பநிலையோட தீவிரம் குறையக்கூடும். வருகின்ற நாட்கள் வெப்பநிலை அந்த இடங்கள் அதிகரித்தாலும் மதுரை மற்றும் சிவகங்கை அந்த ஒரு இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. நாளைக்கு அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே மழை பெஞ்சிருக்குங்க உங்களுக்கு தெரிய வரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளையிலேருந்து மழை எதிர்பார்க்கலாம். அதாவது பத்தாம் தேதியிலிருந்து. ஆனால் அனைத்து இடங்களுக்கும் எதிர்பார்க்காதீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா வாழப்பாடியில் மழை பெய்யலாம், அதாவது ஆத்தூரில் மழை பெய்யலாம். இதே சேலத்துக்கு மே கீழே மேற்கு பகுதிகளான மேட்டூர் இந்த இடங்களில் மழை இருக்காது. அப்படி ஒரு நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்களில் இருக்க போகிறது. இந்த கடலூர்லேயே எடுத்துக்கிட்டாலும் மாவட்டத்தில் ஆங்காங்கே மட்டும் மழை எதிர்பார்க்கலாம், பரவலான மழை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக ஒரு பரவலான மழை மழை கண்டிப்பாக பெய்யும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால் கொஞ்சம் க பொறுத்திருந்து பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக அடுத்த வாரம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமையிலிருந்து மழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணினி சார்ந்த கணிப்புகளும் அனைத்தும் ஒரு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கிறத உறுதியாகி இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டம் ஜூலை மாதம் ஒரு வெப்பம் அதிகமாக தான் இருக்கக்கூடும் இந்த சென்னை உள்ளிட்ட இடங்கள்லாம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் மேற்கு திசை காற்று வலுவாகவும் கடல் காற்றுடைய தீவிரம் குறைவாகவும் இருக்கும்போது மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதம் காற்றுக்கு காரணமாக ஏற்படக்கூடிய அந்த உயர் மேகங்கள் இருக்கும்போது வெப்பநிலை குறைவாக இருக்கக்கூடும். அதே வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இல்லைன்னா அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு நிலை மாறும். பகல் நேரங்களில் வெப்பமாகவும் இரவு நேரங்களில் மழையாகவும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போதைக்கு ஒன்று மட்டும் நம்ம உறுதியாக சொல்லலாம். அதாவது இந்த திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அதே போல் நம்மளுடைய வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு பரவலாக புதுச்சேரி உட்பட இந்த இந்த மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக மழை உறுதி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. இதற்கு அடுத்ததாக நம்ம சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கீழேன்னு வரும்போது பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கு எப்படி மழை இருக்குங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த மாவட்டங்கள் மழை இருந்தால் கண்டிப்பாக இந்த மாவட்டங்களுக்கும் நம்ம ரெண்டாவதாக சொன்ன மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களே இந்த தூத்துக்குடிக்கு மேலே இருக்கக்கூடிய திருநெல்வேலி, இந்த திருச்செந்தூருக்கு மேலே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் மழை எதிர்பார்க்கலாம். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்களுக்கு பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. இந்த இரண்டாம் கட்டமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எப்போது ம மழை இருக்கும், எப்படி தொடங்குங்கிறது இந்த ஒரு காற்று சுழற்சி உருவாகக்கூடிய இடத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அந்த முதல் கட்டமாக சொன்ன மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை பெறும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி வெப்பம் அதிகமாக இருந்தாலும் அடுத்த வாரம் இதே நாள் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் குறைந்து மழை பெய்யக்கூடும். இடிமின்னலுடன் கூடிய மழை இரவு நேரங்களை எதிர்பார்க்கலாம், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு காலகட்டங்களில் பகலில் வெயில் அதிகமாகவும் இரவு நேரங்களில் மழையும் இருக்கக்கூடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லை இல்லைன்னு எதிர்பார்க்க வேணாம். இது வந்து வெப்பச்சலன மழை. வெப்பச்சலன மழைக்கு வெப்பம் அதிக முக்கியம். அதனால் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வெப்பம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு முப்பத்தேழு டிகிரி முப்பத்தெட்டு டிகிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து இப்போ நாற்பத்தோரு டிகிரி வந்து பார்த்திங்கன்னா வறண்ட காற்று காரணமாக இருக்கிறது கொஞ்சம் அதிகமாகவே நம்ம எதிர்பார்க்கிறோம். தாண்டி தற்போதைக்கு எந்த ஒரு தகவலும் கிடையாது. நம்ம அடுத்தடுத்த தகவல் நம்ம தெரிய வரும்போது நம்மளுடைய வானிலை பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். கண்டிப்பாக மழை வரும், அதை ஏமாற்றம் அடைய வேணாம். ஆனால் இந்த மாவட்டங்களுக்கு மழை வரும்னு நம்ம கடைசியாக கொடுக்குற அப்டேட்டை கண்டிப்பாக பாருங்கள். எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டங்களுக்கு வருமா வர வராதான்ட்டு இப்போ நான் இந்த மாவட்டங்களெல்லாம் சொல்லிட்டேன். ஆனால் நாளைக்கு தூத்துக்குடியிலேருந்து மழை வரலன்ட்டு ஒரு கமெண்ட் வரும். ஆனால் வந்து தூ தூத்துக்குடியை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் தூத்துக்குடியிலேருந்து மழை வரல நீங்கள் சொன்னீங்கன்னு ஒரு கமெண்ட் வரும். அதனால் அடுத்தடுத்த அப்டேட்டும் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் இன்னும் எளிய எளிய வகையில் உங்களுக்கு புரிய வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.